நானே நானே நன்னே நானே நன்னே நான் செய்தா
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானே நன்னே நானா.
பாருங்கட தம்பி மரே வரிசையுடன் நாமம் அடவரிசையுடன் நாமம் அந்த வள்ளி கீழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில் செய்தார்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானே நன்னே நானா.
சுள்ளி முள்ளு புதர்களை தாண்டுங்கடா தம்பி, நீங்க தாண்டுங்கடா தம்பி, நம்ம சுறுசுறுப்பாய் கிழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில் செய்தார்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானே நன்னே நானா.
கத்தாழ முள்வேலி தாண்டுங்கடா தம்பி, நீங்க தாண்டுங்கடா தம்பி, நம்ம கட்டாயமா கிழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில் செய்தார்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானே நன்னே நானா.
கிழங்கெடுத்த குழிகளிலே சேயழுகும் சத்தம், நல்ல சேயழுகும் சத்தம், நம் எழுந்து வாடா ஏழு பேரும் என்னவென்று வாப்பம் செய்யார். நன்னே நன்னே நானே
நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானே நன்னே நானா.
அந்த குவளையத்தில் கிழங்கெடுக்க போவோம் நாம. தம்பி நாம் சுறுசுறுப்பாய் கிழங்கெடுக்க போவோம் காட்டில். கத்தாழை வெளிகளை தம்பி நாம் கவனமாக கிழங்கெடுக்க போவோம் காட்டில். யாரமாய் கையை வீசி நடங்களடா அட நடங்களடா தம்பி, நாம் ஒற்றுமையை கிழங்கெடுக்க போவோம் காட்டில்.
காடு வளமேடு தானே தாண்டுங்கடங்கண்ணா தம்பி நாம் கட்டாயமாய் கிழங்கெடுக்க போவோம் மரகாட்டில்.
தாம் தையதம்
தகதியதும் தானாதைய தையத்தோம் தை.
அந்த நம்பிராஜன் தன் அண்ணன்மார்களையும் தம்பிமார்களையும் அழைத்துக் கொண்டு அந்த குழந்தை அழுகிற சத்தத்தை போய் பார்க்குறாங்க. ஒரு சுள்ளி முள்ளு புதற்குள்ள ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேட்குது. போய் பார்க்குறாங்க. ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை. அதோட அந்த இப்படி ஒரு அழகான பெண் குழந்தையான்னு சொல்லும் பொழுது ஒரு மான் ஒன்று குதிச்சு ஓடுது. ஏன்னா மானின் வயிற்றிலிருந்து அந்த குழந்தை பிறந்து விழுகுது. அப்படி அந்த மானின் வயிற்றிலிருந்து குழந்தை பிறந்த குழந்தைய அந்த நம்பிராஜன் தன் அண்ணன்மார்களையும் தம்பிமார்களையோடு அந்த குழந்தையை அழைத்து கொண்டு நேராக கொண்டு போய் மனைவி நங்கை மோகனிட்டு கொடுக்குறாங்க. நங்கை மோகினி அளவில்லா ஆனந்தம் அடைகிறாள். அடடா, நம்ம ஒரு பெண் குழந்தை இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தோம், இப்படி ஒரு அழகான பெண் குழந்தைய அந்த சிவபெருமான் நம்ம கொடுத்திருக்கிறான்னு சொல்லி ஆற தழுவிக் கொள்கிறார் அந்த நம்பிராஜனுடைய மனைவி நங்கை மோகினி. இப்ப அந்த குழந்தைக்கு ஒரு பெயர் வைக்கணும் இல்லைங்களா? அப்படி அந்த பெயர் வைக்கும் நிகழ்வும் நானன்னம் தானானே நானன்னம் தானானே நானன்னம் நான் நான் நாம்
தன்னானே நானன்னம் தானானே நானன்னம் தானானே நானன்னம் நானாம்.
செய்தார் நீராட்டியே உபகி நேர்பிடிக்கும் மக்களுக்கும் பாராட்டியே உலகில் பார் பார் பார். தாலாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் பரிசு நேரிட்டு பட்டும் பட்டு நேர் நேர் நேர். செய்தார் வள்ளி என்று பெயரும் வைத்து வையகத்தார் கொண்டாட கொண்டாடித்தான் இருக்கும் நாடிலே. 12 வயதாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடித்தான் இருக்கும் நாடிலே. செய்தார் 56 வயதாகி அருந்தமிழை கற்றறிந்து கற்றறிந்த நாளிருக்கும் நாளிலே. செய்தார் பெரிய வள்ளியற்கு வயது 12ஆகி பெண்ணரசி புஷ்பவதி ஆனாள்.
தன்னானே நானனம் தானானே நானனம் தானே நானனம் நானாம்.
செய்தார் பேர் பெரிய வள்ளியற்கு வயது 12ஆகி பெண்ணரசி புஷ்பவதி ஆனாள்.
தன்னானே நானனம் தானானே நானனம் தானே நானனம் நானாம்.
செய்தார் வள்ளி இருக்கும் வலது புறம் சேவலுக்கும் தேவரெல்லாம் சந்தோஷமாயிருக்கும் நாளிலே.
செய்தார் தன்னானே நானனம் தானானே நானனம் தானே நானனம் நானாம்.
செய்தார் கார்குழலால் வள்ளியரும் தாய் தந்தையருடனே சந்தோஷமாயிருக்கும் நாளிலே.
செய்தார் தன்னானே நானனம் தானானே நானனம் தானே நானனம் நானாம்.
செய்தார் வள்ளி இருக்கும் வலதுபுறம் சேவலுக்கும் தேவரெல்லாம் சந்தோஷமாயிருக்கும் நாளிலே.
செய்தார் தன்னானே நானனம் தானானே நானனம் தானே நானனம் நானாம்.
தாம் தைய
தத்தித்தும் தகதிகளும் தாராதைய தையத்தோம் தை.
இருந்தாலும் ஒரு பொண்ணு பெரியவள் ஆயிட்டா அந்த பொண்ணை தாய் மாமனை கூட்டிட்டு வந்து பெரிய ஒரு சீர் மாதிரி வைப்போம். நம்ம எதுக்கு அந்த சீர் வைக்கிறோம்? என் வீட்லயும் ஒரு பெண் குழந்தை இருக்கிறா, இவ வந்து திருமணத்துக்கு தயாராகி விட்டால் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு, 4-5 வருஷம் கழிச்சு இதற்கு தகுதியுள்ள ஆண் மக்களை யாராச்சும் இருந்தீங்கன்னா நீங்க எங்க வீட்டுல பொண்ணு இருக்குதுன்னு சொல்ற ஒரு முறைக்கு வேண்டிதான் அந்த ஒரு சீர் செய்யற முறையே. ஆனா நம்ம ஊர்ல சீர் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். மணம் வச்சு தண்ணி ஊற்றி தாய் மாமனை வர சொல்லி அது வந்து குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி சக்திக்கு தகுந்த மாதிரி பண்ணுவோம். ஆனா வேடு உலகத்துல எப்படி பண்ணுவாங்க தெரியுங்களா? அந்த வீட்டில் ஒரு பொண்ணு பெரியவளாயிட்டான்னு எப்படி அவங்க அந்த மக்களுக்கு தெரியப்படுத்துவாங்கன்னா, இப்படி வேடு குலத்துல ஒரு கூட்டமாக ஒரு பகுதியில் வாழ்வாங்க. இந்த பெரியவளான பொண்ணை மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா தனியாக காட்டில் கொண்டே காவலுக்கு நிறுத்துவாங்க.